Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சர்வ சக்தி வாய்ந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்துடைய அஷ்டமியானது வருது. அதுவும் ஆடி மாதத்துடைய தேய்பிறை அஷ்டமியானது வருது. இந்த அஷ்டமியை முன்னிட்டு நாளை நாள் நாம் முக்கியமான ஒரு பரிகாரம் பண்ணணும். அதுவும் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி பெற நரசிம்மருக்கு உகந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும். இந்த பரிகாரம் பண்ணுறதுனால வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கையில் வெற்றிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். நிறைய தோல்விகளை அவமானங்களை சந்திக்கிறவங்க வெற்றிகளை காண நிறைய போராட வேண்டியது இந்த காலத்தில் அவசியம். ஸோ வெற்றிகளை தரக்கூடிய நரசிம்மர் தீபம் நாளைய அஷ்டமியில் நீங்கள் ஏற்றி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்வழி பிறக்கும். பொதுவாகவே ஆடி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு தனி சிறப்பு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அஷ்டமி சாதாரணமான அஷ்டமியாக கருதப்படலை. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அஷ்டமி தெய்வீக அஷ்டமியாக கருதப்படுது. இந்த அஷ்டமியில் நாம் பைரவர் வழிபாடு செய்கிறத காட்டிலும் நரசிம்மர் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அதுவும் ஆடி தேய்பிறை அஷ்டமியில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தான் நாளைய நாள் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை பற்றி இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்துங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் என்பது இருக்கத்தான் செய்யும். எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு முன்னேறி உழைத்து சம்பாதிக்கிறீர்களோ அதே அளவிற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நஷ்டம் ஏற்பட்டு சம்பாதித்த அனைத்தையும் இழந்து ஒன்று இல்லாமல் போவோர்களும் பலர் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதே சமயம் ஒன்றுமில்லாமல் இருந்து சிறுக சிறுக உழைத்து பாடுபட்டு பெரிய நிலைக்கு உயர்ந்தவர்களும் இருக்கிறோம். எப்பேற்பட்ட நிலையாக இருந்தாலும் நம்மளுடைய கஷ்டங்களை நீக்கி வெற்றியை தரக்கூடிய நரசிம்மரை இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்தால் நமக்கு வெற்றிகள் அந்த நரசிம்மர் வாரி வழங்குவார். இது ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஸோ இந்த உண்மையை நீங்கள் தெரிந்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் இந்த தீபத்தை ஏற்றுறதை பற்றி சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து வெற்றிகளை தரக்கூடிய நரசிம்மர் தீபத்தை ஏற்றிருங்க.
உக்ரமான தெய்வமாக திகழக்கூடியவர் நரசிம்மர். இருப்பினும் முழு மனதோடு பக்தியோடு அன்போடு யார் ஒருவர் ஹரிஹோம் என்று அழைக்கிறார்களோ உடனே ஓடி வந்து அவர்களுடைய கஷ்டத்தை நீக்கக்கூடிய தெய்வமாகவும் இவர் திகழ்கிறாரு. அப்படிப்பட்ட நரசிம்மருக்கு நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுது. மேலும் இந்த தீப வழிபாட்டை அஷ்டமி தினத்தன்று தொடங்குவது மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. வீட்டில் நரசிம்மர் படத்தை வைக்கக்கூடாது என்று பலரும் கூறுவாங்க. லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை வைப்பதில் எந்தவித தவறும் கிடையாது. வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை வாங்கி வைத்து கொள்ளுங்க. நாளைய அஷ்டமி தினத்தில் தங்களால் இயலக்கூடிய பட்சத்தில் பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது நரசிம்மர் உதயமான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளோ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த ரெண்டு நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரம் கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தை எடுத்துக்குங்க. இயலாத பட்சத்தில் இரவில் 8 மணிக்கு மேலே நாளை நாள் நரசிம்மருக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாட்டுக்கு நமக்கு கிளியாத நல்ல வெத்தலையாக 5 வெத்தலைகள் தேவைப்படும். இதை லக்ஷ்மி நரசிம்மருக்கு முன்பாக வைத்து கொள்ளுங்க. இந்த இலை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெத்தலை வந்து நுனி வந்து வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். பிறகு அதில் புதிதாக வாங்கிய 5 அகல் விளக்குகளை சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து அந்த இலைக்கு மேலே வைத்து விடுங்க. இலைக்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த விளக்கில் நெய் வந்து ஊற்றி திரி போட்டுருங்க. போட்டு தீபம் வந்து ஏற்ற வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றி முடித்த பிறகு ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி எனக்கூடிய மந்திரத்தை 54 முறையோ அல்லது 108 முறையோ மனதார உச்சரிக்க வேண்டும். இயன்றவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது துளசி இலையால் அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செய்து உச்சரிக்கிறது சிறப்பு. அர்ச்சனை செய்ய முடியாதவங்க வெறும் மந்திரத்தை மட்டும் சொல்லலாம். மந்திரம் சொன்னதுக்கு பின்னாடி நெய்வேத்தியமாக நரசிம்மருக்கு பானகத்தை வந்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பானகம் வைத்து வழிபாடு செய்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விட வேண்டும். இப்படி தீபம் காட்டும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் என்னவோ அந்த கஷ்டங்களை நரசிம்மரிடம் கூற வேண்டும். அஷ்டம தினத்தில் நாளை நாள் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் மேற்கொள்வங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், வெற்றிகள் உண்டாகும், வாழ்க்கை அடுத்த முன்னேற்ற நிலையை அடையும். ஸோ அதனால் நாளை நாள் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறுங்க. ஸோ நாளைய இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் செய்கிறது இதுதான். 5 வெத்தலை 5 அகல் விளக்கு போதும் உங்கள் விதி மாற. கண்டிப்பாக நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை நாளை நாள் ட்ரை பண்ணுங்க. மேலும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள் என்று சொல்லலாம். பொதுவாகவே ஆடி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது.
மற்ற மாதங்களை காட்டிலும் ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசியில் சூரியன் பயணம் செய்யும்போது சூரியன்றிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் வந்து அதிகமாக இருக்கும். இது மெயினாக விவசாயத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆடி மாதம் வந்தாவே தாட்சாண்ய காலம் ஆரம்பமாகும். சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி நகர்வார். அதனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி பட்டத்தில் தேடி விதை விதி அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த சூரியனுடைய கதிர்கள் விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படுறதுனால நாம் விவசாயத்தை சம்மந்தப்பட்ட விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல அறுவடை கொடுக்கும். ஸோ இப்படி ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக அறிவியல் ரீதியாக புண்ணியம் நிறைந்த மாதமாக கருதப்படுது. இந்த ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக வீசுறதுனால காற்றில் நோய் வர அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த நோய் வருவதை தடுக்கிறதுக்கு இந்த ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில விஷயங்கள் வந்து காலங்காலமாக முன்னோர்கள் பின்பற்றுறாங்க. அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. அது என்ன அப்படிங்கன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூழ் ஊற்றுறது. ஆடி ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றக்கூடிய விழா இன்றளவும் கிராமப்புறங்களில் நடக்குது. நகரப்புறங்களில் இது நடக்கிறதில்ல. டெக்னாலஜி வளர்ந்ததுனால இதெல்லாம் ஒரு விஷயங்கிற மாதிரி கண்டுக்கிறதில்ல. அதனால தான் இப்போ நிறைய நோய்களுக்கு ஆளாகிறோம். சின்ன குழந்தைகளுக்கு கூட என்ன வருது அப்படின்னு தெரியாமல் பாதிப்பில் நிறைய குழந்தைங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகள்லேருந்து தப்பிப்பதற்கு ஆடி ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் கூழ் ஊற்றுறது ரொம்ப சிறப்பு. கூழ் ஊற்றணுன்னா நீங்கள் ஒரு பெரிய அளவில் செஞ்சு நிறைய பேருக்கு கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. சிறிய அளவில் செய்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் தாய்க்கு படைத்து அது வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் குடித்து அக்கம் பக்கத்தில் ஒரு 2-3 பேருக்கு கொடுத்தா கூட புண்ணியம்தான். ஸோ ஆடி ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் இந்த அஷ்டமி பரிகாரத்தை செய்துட்டு அதுக்கப்புறம் கூழ் ஊற்றி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அறிவியல் ரீதியாக உடலில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஸோ நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் அஷ்டமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணது கண்டிப்பாக கஷ்டம் இருக்கிறவங்களுக்கு வெற்றியை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இந்த வீடியோவில் கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாளை நாள் பரிகாரத்தை செய்திடுங்க. அட் the same time கூழ் ஊற்றக்கூடிய இந்த தாள்களையும் தெரிஞ்சிருப்பீங்க, இதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான் ட்ரை பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுறதுக்கு உகந்த நாள் என்று குறிப்பிடப்படுது. அதனால் இந்த நாளில் வந்து ஊற்றி சாப்பிட்றது நல்லது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமை முடியலனா அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையாவது ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஏதாவது ஒரு ஞாயிறு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியத்தை வர வைத்துக்குங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு இந்த விஷயங்களை எல்லாம் பண்ணி முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.